வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, தமிழக வெற்றி கழக மதுரை மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு. அதை பற்றி தான் இப்போ எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா, இந்த முதல் மாநாடை பார்த்துட்டு ரெண்டாவது மாநாடுக்கு சேர் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பந்ததாரர்கள் சொல்லிட்டாங்க. ஏன்னா முதல் மாநாடு முடியும் போது பல சேர், ஆயிரக்கணக்கான சேர்கள் உடச்சி நொறுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த மாநாடு முடிஞ்சோடனே எடுத்து பார்த்தீங்கன்னா, சரி எதுக்கு வம்பு, நம்ம சேரை கொடுத்துட்டு அது உடஞ்சிச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு கடைசி நேரத்தில் தமிழகத்தை சேர்ந்த ஒப்பந்ததாரர் கடைசி நேரத்தில் பேக் அடிச்சிட்டாரு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டோம். அதன் பிறகு கேரளாவிலிருந்து 50,000க்கும் மேற்பட்ட சேர்களை இறக்கியிருந்தாங்க. இப்போ மதுரை மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கழுகு பார்வையில இடமெல்லாம் எப்படி இருக்கு, சேர்களெல்லாம் எப்படி வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து பார்க்கும்போது மொத்தம் 1,00,000 சேர்களில் குறைஞ்சது 10,000 நாற்காலிகள் உடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில ரிப்போர்ட்ஸை பார்க்கிறோம். 10,000க்கும் மேற்பட்ட சேர்கள் உடைக்கப்பட்டிருக்கு. எதுக்காக சேரை உடைக்கிறாங்க, என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியல. இப்போ 10,000க்கும் அதிகமான நாற்காலிகள் உடைக்கப்பட்டிருக்குல்ல, இதை விஜய்க்கு கவுண்டரா பாஜக மற்றும் RSS சேர்ந்தவர்கள் கொடுக்குறாங்க. எதுக்குன்னா விஜய் இந்த மாநாட்டில் RSS விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதுதான் பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, சமீபத்தில் இதே மதுரையில தான் முருக பக்தர்கள் மாநாடு அப்படிங்கிறது நடந்துச்சு. லட்சக்கணக்கில் பக்தர்கள் குவிஞ்சாங்க. அந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நாற்காலி கூட உடைக்கப்படலை. எடுத்து பார்க்கும்போது ஒரு சேர் கூட உடைபடலை. கீழே கிடந்த குப்பைகளை அந்த மாநாட்டில் கலந்து கொண்ட RSS மற்றும் பாஜகவை சேர்ந்தவர்களே சுத்தம் செஞ்சாங்க. முதல்ல இது மாதிரியான டிசிப்ளினை உங்களுடைய ஃபாலோவர்ஸ்க்கு சொல்லிக் கொடுங்க, அதன் பிறகு RSS குறை சொல்லலாம் அப்படின்னு இப்ப பாஜக மற்றும் இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்கள் விஜய்க்கு கவுண்டர் கொடுக்கறத பார்க்குறோம். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த மாநாட்டில் அருண்ராஜ் இருக்கார்ல, தவெகவுடைய முக்கிய நிர்வாகி, அவர் என்ன பேசியிருக்காருன்னா, அமெரிக்காக்காரன் விண்வெளி வீரர்களை பத்திரமாக கூட்டிக் கொண்டு வரும் டெக்னாலஜியை கண்டுபிடிக்கிறான், சீனாக்காரன் அமெரிக்கர்களுக்கே சவால் விடக்கூடிய வகையில அவன் டெக்னாலஜியை கண்டுபிடிக்கிறான், ஆனா நம்ம மட்டும்தான் இங்க இந்தியாவில மட்டும்தான் மசூதிக்கு கீழே கோவில்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கு இருக்காங்க பாஜக கவர்மெண்ட் அப்படின்னு அருண்ராஜ் பேசியிருக்காரு. இந்த பிளவுவாத சக்திகளை தமிழ் மண்ணில் வேரூன்ற விடலாமா அப்படின்னு அருண்ராஜ் கேள்வி எழுப்பியிருக்காரு. அமெரிக்காக்காரன் அதை கண்டுபிடிக்கிறான், சீனாக்காரன் இதை கண்டுபிடிக்கிறான், ஆனா இங்கே தான் மசூதிகளுக்கு கீழே கோவில் இருக்கா இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கு இருக்காங்க அப்படின்னு பேசியிருக்காருல. இதுக்கு என்ன கவுண்டர் கொடுக்கப்படுதுன்னா, ஒரு பக்கத்து அருண்ராஜ் இப்படி பேசிட்டு இன்னொரு பக்கத்து அதே மாநாட்டில் தவெக தலைவர் விஜய் இருக்கார்ல, கீழடி குறித்து பேசிட்டு இருக்காரு. இப்ப கீழடியில என்ன ராக்கெட்டை தயாரிச்சுட்டு இருக்காங்க? இன்னைக்கு நாட்டில் என்னென்ன முன்னேற்றங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற கரண்ட் அஃபேர்ஸ் தெரியாம தவெகவினர் மாநாடு போட்டிருக்காங்க அப்படிங்கிறது பாஜகவுடைய விமர்சனம். செமி கண்டக்டர் உற்பத்தியில இந்தியா நல்லா முன்னேறிட்டு வராங்க. இந்த வருஷ கடைசிக்குள்ள இந்தியா கண்டுபிடித்த செமி கண்டக்டர் சிப்ஸ் வந்து மார்க்கெட்டுக்கு வரும், விற்பனைக்கு வரும் அப்படின்னு மோடி அறிவிச்சிருக்காரு. செமி கண்டக்டர் துறையில ஒரு பெரிய டைரக்ஷன்ல நம்ம போய்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கத்து பார்த்தீங்கன்னா, ஜப்பானு 68 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு இந்தியாவில் முதலீடுகள் செய்யற ஒரு அறிவிப்பை வெளியிட போறாங்க. எவ்வளோ பில்லியன் அமெரிக்க டாலர்? 68 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு முதலீடு பண்ண ஜப்பான் வந்து விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் சாங்காய் ஒத்துழைப்பு மாநாடுக்கு சீனா போக போறாரு. சீனா போறதுக்கு முன்பாக ஜப்பானுக்கு போக போறாரு. பிரைம் மினிஸ்டருடைய இந்த ஜப்பான் பயணத்துல இந்த ஒப்பந்தங்கள்லாம் சைன் ஆக இருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். எவ்வளவு பெரிய முன்னேற்றம் இது. இப்போ பாருங்க, சுபான்சு சுக்லா இருக்கார்ல, இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்தார்ல, அவர் பேட்டி கொடுக்குறாரு. இந்திய மண்ணிலிருந்து, இந்திய ராக்கெட்டிலிருந்து, இந்திய விண்கலம் மூலமாக ஒரு இந்தியர் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு கூடிய விரைவாக போக போறாரு, அதற்கான ப்ராஜெக்ட்ல இந்தியன் கவர்மெண்ட் களமிறங்கியிருக்கு அப்படின்னு சுபான்சு சுக்லா பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த நியூஸ் எல்லாம் படிக்க மாட்டாரு போல, இல்ல படிச்சாலும் இதை வேணும்னே ஸ்கிப் பண்ணிடுவாங்க போல தவெகவை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. நேற்று கூட பாருங்க, அக்னி 5 ஏவுகணை சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டிருக்கு. ஆபரேஷன் சிந்தூர்ல நம்ம பயன்படுத்திய வெப்பன்ஸ் எல்லாமே முழுக்க முழுக்க நம்ம இந்தியாலேயே தயாரிக்கப்பட்டது. அப்ப நல்ல முன்னேற்றத்தை நோக்கி இந்தியா நகர்ந்துக்கு இருக்கு. ஆனா அருண்ராஜ் என்ன சொல்றாரு, பாஜக மதவாத அரசியல் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. அதான் தவெகவுடைய ஒரே நோக்கம் என்ன தெரியுமா, பிஜேபியை எப்படியாவது எதிர்த்து பேசணும், பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, மதத்தை வச்சுதான் பிஜேபியை பேசிக்கிட்டே இருக்காங்க இவங்க. ஆனா உண்மையிலேயே மதவாத அரசியல் பண்றது இந்தி கூட்டணி தான், காங்கிரஸ் தான். அதை பத்தி வாயவே திறக்க மாட்டார் விஜய். பாஜகவை மதவாத அரசியல் பண்ணுது அப்படின்னு வழக்கம் போல பழைய பாட்டையே பாடிக்கிட்டு இருப்பாரு அப்படிங்கிறதான் பொதுவான ஒரு விமர்சனமாக இருக்கு. தூங்குறவனை எழுப்பிடலாம், ஆனா தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்பவே முடியாதுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி தான் தவெக. பாஜக ஆட்சியில எவ்வளவு முன்னேற்றங்கள் நடந்துக்கு இருக்கு நாட்டில் அப்படிங்கிறத 2014க்கு முன்பாக இருந்த இந்தியாவுடைய டேட்டாவையும் இப்போ இருக்கக்கூடிய இந்தியாவுடைய டேட்டாவையும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல டேட்டாவை எடுத்து பாருங்க, இந்தியா எவ்வளவு டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்குன்னு தெரியும் அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து பல சுவாரஸ்யமான வீடியோக்களை நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.